கள்வனின் தீராக்காதல் அத்தியாயம் 13. தருணின் செய்கையை கண்டவளுக்கோ இருந்த ஆத்திரம் அனைத்தும் காணாமல் போய் பதட்டம் குடிகொண்டது. வெளிக்காட்டாது தைரியமாக இருக்க முயற்சித்தாலும் முடியாதுதான் போனது. என் ஆசைக்கு நீ முதல்ல ஒத்துப்போ, அப்புறம் உன்னை பொண்டாட்டியாக்குறேன். உன் அழகு என் உணர்ச்சியெல்லாம் தூண்ட வைக்குதுடி. எந்த பொண்ணுகிட்டையும் நான் இப்படியெல்லாம் நினைச்சு கூட பார்த்ததில்ல. ஆனா நீ ஆசையோடு கூறியவாறு அருகில் நெருங்கி வர அவனை தள்ளிவிட்டு ஓட ஆரம்பித்தாள். மிகப்பெரிய குடோன் என்றாலும் எங்கு செல்ல முடியாது, வழி கூட இல்லாது அரை வெளிச்சமோடுதான் இருந்தது. அவசரப்பட்ட தன் முட்டாள்தனத்தை எண்ணி தன்னையே நொந்து கொண்டு அவனிடமிருந்து தப்ப முயற்சி செய்ய, எங்க செல்லம் இப்படி ஓடிக்கிட்டே இருக்க? உன்னாலையும் ஏன் என்னால கூட நினைச்சா வெளியில போக முடியாது. ஏன்னா என்னோட ஆளுங்க வெளியில இருக்காங்க. டைம் வேஸ்ட் பண்ணாத செல்லம். இப்ப மட்டும் என் ஆசைக்கு அடி பண்ணியில அங்க விஜய் உயிரோட ஒரேடியா போக வச்சிருவேன். எப்படி என்ன பாக்குற? அங்கேயும் என் ஆளுங்க இருக்காங்க என்கவே அதனை கேட்டு திகைத்தவளும் கோபமோடு அங்கிருந்த ஒரு இரும்பு துண்டினை எடுத்து வந்து தாக்க முயற்சித்தாள். புலியை தாக்க குச்சி போதுமா என்ன? நொடியில் அவளின் கரங்களை பற்றி தடுத்து அதனை பிடுங்கி வீசி எறிந்தான். ச்சே, விடுடா என்ன, நீ எல்லாம் ஒரு மனுஷனா? விஜய்க்கு மட்டும் ஏதாவது நடந்தா உன்னை சும்மா விட மாட்டேன். அப்பவும் இப்பவும் இப்படித்தான் சொல்றேன். உன்னால என்ன பண்ண முடியும்? என்ன பண்ணித்தான் பாரேன். முதல்ல என் கிட்ட இருந்து எப்படி தப்பிக்கணும்னு பாரு. சீ, விடுடா என்ன, நீ எல்லாம் ஒரு மனுஷனா? விஜய்க்கு மட்டும் ஏதாவது நடந்தா உன்னை நான் சும்மா விட மாட்டேன்டா. இப்பவும் அப்படித்தான் சொல்ற. உன்னால என்ன பண்ண முடியும்? முடிஞ்சா பண்ணி தான் பாரேன். முதல்ல என்கிட்ட இருந்து எப்படி தப்பிக்கணும்னு பாத்திரலாம் கூறியவாறு இறுகு பிடித்த கரங்களை மடக்கினான். அருகில் இருந்த சுவரில் அவளின் முகம் பதிய கரங்கள் இரண்டையும் இறுக்கி பிடித்து மேலே தூக்கியவனோ அவளின் பின்னே தன் தேகம் தீண்ட உரசினான். சும்மா இந்த புடவையில நச்சுன்னு தான் இருக்க. அவன் எடுத்து கொடுத்தானா அப்படின்னா இது இருக்கக்கூடாது உன்கிட்ட. ரசனையோடு ஒற்றை கையால் அவளின் இரு கரங்களை பற்றியவாறு முன்னே திருப்பியவனோ மற்றொரு கரங்களை அவளின் மேனியில் படரவிட்டான். புழுவாய் துடித்தவளோ பல்லை கடித்து கொண்டு விலக போராட அவளின் கழுத்து வளைவில் தன் முகம் வைத்து உரசி இதழினை பதிய விடவே விழிகளிலோ கண்ணீர் வழிந்தோடியது. தருணின் செய்கையால் தன் பெண்மையை காக்க முடியாது தவிக்க முன்னேறியவனின் கரங்களோ மேனியில் தழுவிய புடவையை உருவ முயற்சித்தது. அந்த நொடி திடீரென அந்த அறை இருட்டு குடோனில் வெளிச்சம் பரவ விழிகள் கூசவே தருண் திரும்பி காணும் நொடி அவனை தள்ளி ஓட முயற்சித்தாள் மகிழினி. அதனை அறிந்த தருணோ அருகில் இருந்த ஒரு கம்பியை எடுத்து அவளின் பின்னந்தலையில் சட்டென தாக்கினான். உதிரம் கொட்ட விழிகள் சொருக திரும்பி தருணை கண்டவாறே கீழே சரிய போனவளை வேகமாய் வந்து நரம்புகள் சிவந்து புடைத்த ஒரு கரம் தாங்கியது. அந்த வலிய கரம் அண்ணனோ விஜயோ இல்லை என்பது புரிந்து அவனை காண கருப்பு மாஸ்க் அணிந்திருந்த முழுதாய் மயங்கினாள். எவன்டா நீ, எப்படி உள்ளக்க வந்த கேட்டவாறு அதே கம்பியால் அவனை தாக்க வர அந்த இரும்பு கம்பியை பிடித்தவனின் விழிகளிலோ கதிரவனை விட பல மடங்கு அக்னியை வீசியது. தன் காலினை தூக்கி ஓங்கி ஒரு எத்துவிடம் 3 அடி பின்னே சென்று தரையில் விழுந்தான். ஓரடியில் முடிந்து விடுமா என்ன? தருணின் சட்டையை பிடித்து தூக்கியவனோ அவனின் முகத்திலே குத்துவிட உதட்டினை கீறிக்கொண்டு உதிரம் வழிந்தது. ஒற்றை குத்திலே பாக்ஸிங் பயின்றவன் என்பது புரிந்துவிட எதிர்த்து அடிக்கவும் முடியாது, அவனின் கொடுக்கும் தண்டனையும் அடியையும் வாங்கி தடுக்கவும் முடியாது, சிதைந்து போனான். அப்போது வேந்தன் ரவி இன்னும் சில காவல் அதிகாரிகள் உள்ளே வர பிடியிலிருந்த தருணை விட கீழே விழுந்தான். மயங்கி கிடந்த தன் தங்கையை கண்ட வேந்தனோ வேகமாய் சென்று முதலில் காண கீழே விழுந்த தருணை நோக்கி வந்தான் ரவி. அங்கே கருப்பு உடையில் பைல்வான் போன்ற ஒருவன் நிற்கவே அவனை கண்டவனோ, நீங்க யாரு? இந்த லொகேஷன் அனுப்புனது நீங்க தானா என்க ரவியை கண்டவனோ ஆமா என இதழ் திறக்காத தலையை அசைக்க அதே நேரம் தடுமாறி தருண் எழ முயன்றான். ஓடி விடுவானோ என்ற எண்ணத்தில் தருணை பிடிக்க அதே நேரம் அங்கிருந்து வெளியேறினான் வந்தவன். ஜீப் வரவே ரவி திரும்பி நின்றவனை காண அவனோ இப்போது இல்லாது போனான். மகிழினியை தூக்கி கொண்டு மருத்துவமனைக்கு செல்ல மற்றவர்கள் தருணை அழைத்துக் கொண்டு காவல் நிலையம் சென்றனர். ஆதவன் விழி திறந்த காலை பொழுதில் பரபரப்பாக தருணை பற்றிய செய்திதான் ஒளிபரப்பானது. சொந்த சொத்து பகைதான் காரணம் என வேந்தன் செய்தியாளருக்கு கூறியிருந்தான். ஆதிகேசவனுக்கும் அதிர்ச்சிதான். தன்னை மீறி தன்னிடம் ஒரு வார்த்தை கூட மகன் ஏன் இவ்வாறு செய்தான்? ச்சே, ஏற்கனவே இந்த சத்தியவதனை கேஸை விசாரிக்க இவன் ஏன் இதில் போய் சிக்கிவிட்டான்? அப்படி என்ன அவசரம் இந்த புத்தி கெட்டவனுக்கு? மூத்த மகன் கிஷோரை அழைத்து வக்கீலிடம் பேசி ஜாமீன் வாங்கி தன் மகனை முதலில் வெளியே கொண்டு வர நினைத்தார் ஆதிகேசவன். யாரின் அனுமதி ஏன் தன் மேலதிகாரியே அனுமதித்தாலும் விடமாட்டேன் என்பதில் உறுதியாயிருந்தான் வேந்தன். தங்கையை அதே மருத்துவமனையில் இரவு சேர்த்துவிட்டு வந்தவன்தான் பின் எங்கே தான் இல்லாத நேரம் ஜாமீன் பெற்று தருணை வெளியே அழைத்துச் சென்று விடுவார்களோ என்ற எண்ணத்தில் காவல் நிலையத்திலே இருந்தான். மருத்துவமனையில் இரு கண்களாக இருவரையும் எண்ணி அழுகையோடு தனியாளாக தவித்துக் கொண்டிருந்தார் கோசலை.
மதிய நேரம் போல் மகளை பள்ளிக்கு அனுப்பிவிட்டு மாமியாருக்கு உணவோடு வந்த உத்ரா அடம் பிடித்து போராடி உண்ண வைத்து மகளாய் அரவணைத்துக் கொண்டாள். மகிழினிக்கு அடி பலமாக இல்லை, லேசானதுதான் என கூறி பின்மண்டையில் இருந்து நெற்றியோடு சேர்த்து கட்டு போட்டிருந்தனர். இப்போதைக்கு மயக்கத்தில் இருக்க சீக்கிரம் கண் விழித்து விடுவாள் என்றனர். விஜயநேத்திரனை பற்றி மருத்துவராலே கூற முடியாது. சுய உணர்வினை முழுமையாக இழந்து போயிருக்க கடவுளை மட்டுமே நம்பிக்கொண்டிருந்தனர். ஆதிகேசவன் தங்களின் வக்கீலை அழைத்துக் கொண்டு மகனை வெளிக்கொண்டு வர ஸ்டேஷன் வந்திருந்தார். வக்கீல் பேப்பரை காட்ட வேந்தனோ அதனை வாங்கி ஓரமாக வைத்து, எஃப்ஐஆர் போட்டாச்சு, நீங்க யார்கிட்ட பேசினாலும் ஒரு பிரயோஜனம் இல்ல. திங்கக்கிழமை கோர்ட்ல வச்சு உங்க மகனை பாத்துக்கோங்க. அப்ப என்ன பேச நினைக்கிறீங்களோ பேசிக்கோங்க முடிவாய் கோபமோடு கூறினான். ஏன் நான் யாருன்னு தெரியுமா? ஆதிகேசவன் மிரட்ட, நல்லாவே தெரியும். நான் யாருன்னு தெரியுமா? விஜயநேத்திரனோட மச்சான், மகிழினியோட அண்ணன்டா. கடமையா மட்டும் இந்த கேஸை எடுக்கல, பர்சனலாவும் தான். என் மகன் தான் விஜய் சுட்டதுக்கு காரணம் நீ எப்படி சொல்லலாம்? எந்த ஆதாரம்ல இருக்கு உன்கிட்ட? அதுவும் சொத்து சொந்த பிரச்சனைன்னு எதை வச்சுல நீ சொல்லலாம்? இங்க பாருங்க, உங்க மகனோட மானம் போயிடக்கூடாதுன்னு தான் நான் அப்படி சொன்னேன். உண்மை என்னன்னு தெரியுமா உங்களுக்கு என கூறி தருண் மகிழினின் மீது ஆசைப்பட்டது, மிரட்டியது, விஜயை கொல்ல நினைத்தது, இப்போது கடத்தி பலாத்காரம் செய்ய முயன்றது, காயப்படுத்தியது, தன் வாயாலே ஒத்துக்கொண்டது வரை அனைத்தையும் கூறினான். இப்ப சொல்லுங்க, உங்களால என்ன பண்ண முடியும் என்க ஜெயிலில் அடி வாங்கி தலையை குனிந்து அமர்ந்திருந்த மகனை கண்டவரோ எதுவும் கூற முடியாது எழுந்து சென்று விட்டார். பணபலம் ஆள்பலம் இருந்து இந்த உலகமே தனக்கு கீழ் வர வைக்க முடியும் என்பதை உணர்ந்து கொள்ள முடியாது தவித்தார் ஆதிகேசவன். அப்பா என்னப்பா அப்படியே தருணை விட்டுட்டு போகவா? வேற என்னடா பண்ண முடியும்? எல்லாமே நமக்கு தலைகீழாதான் நடக்கு. ஆணவத்துல ஆடுனா ஒரு நாள் இப்படித்தான் தலைகீழா மாறணும்னு தெரிஞ்சு போச்சுல்ல. இவனால இருந்த மானமும் கொஞ்சம் போச்சு. இனி அந்த சட்டமே தண்டனை கொடுக்கட்டும் இவனுக்கு. கத்தி விட்டு காரில் ஏறினார். அன்னை மனைவி இருவரையும் இரவு வீட்டுக்கு அனுப்பி வைத்து தானே மருத்துவமனையில் துணையாய் இருந்தான் வேந்தன். தனிமையில் இருக்கும் நொடிதான் தங்களுக்கு தகவல் கொடுத்தது யார், தன் தங்கையை காப்பாற்றியது யாராக இருக்கும் என யோசித்தான். ரவியை கைபேசியில் அழைக்க தூக்க கலக்கத்தோடு அவனும் எடுத்து என்னவென்று கேட்க தன் சந்தேகத்தை கேட்டான். நேற்று ஈவினிங் எனக்கு ஒரு கால் வந்து நீங்க தான் விஜய் ஃப்ரெண்டு ரவியான்னு கேட்டாங்க. நானும் ஆமான்னு சொன்னேன். அப்போ இது வரைக்கும் என்ன விசாரிச்சீங்கன்னு கேட்டுட்டு வச்சுட்டாங்க. அப்புறம் நம்ம எல்லாரும் மகிழினியை காணோன்னு தேடும் போது மறுபடியும் கால் வந்தது. குரலை வச்சு ஈவினிங் பேசினவன்னு புரிஞ்சுக்கிட்டேன். லொகேஷன் சொல்லிட்டு டக்குன்னு வச்சுட்டான். அந்த இடத்துக்கு போகும்போது நீங்க தானா அதுன்னு கேட்க தலையாட்டிட்டு போயிட்டா. யாருன்னு தெரியல என்க. தன் தங்கையிடம் அடிக்கடி கைபேசியில் பேசுபவன் தான் நேற்று காப்பாற்றியவன் என்பது புரிந்தது. ஆனால் ஏன் மறைமுகமாக இருக்கிறான்? அவனின் உடலமைப்பை வைத்து பார்க்கும் போது பாடி பில்டர் மாதிரி அல்லவா இருந்தான். ஒருவேளை சத்தியவதனி மேடம் பாதுகாப்புக்காக யாரையும் அனுமதித்தார்களா?
விஜய்க்கு ஆபத்து வரும் வராதவன் எப்படி தங்கைக்கு ஆபத்து வரும்போது வந்தான்? மகிழினிக்கு தெரிந்தவனாக இருக்குமா? அவளிடம் மட்டும்தானே அடிக்கடி பேசுகிறான். முன்னே இருந்தவனை விட்டு விட்டேனே. இரவு முழுதும் அதையே நினைத்து புலம்பி யோசித்தான். மறுநாள் விடியலில் கண் விழித்த மகிழினி தன் அண்ணனிடம் முதலில் விஜயை பற்றி தான் விசாரித்தாள். வலியோ சுல்லென எரிய, தனக்கே இப்படி என்றால் இரு புல்லட்டையும் மேனியில் தாங்கியவனுக்கு எப்படி இருக்கும்? கவலைப்படாத, விஜய்க்கு ஒன்னும் ஆகாது, நம்ம நம்பிக்கையோட இருக்கலாம் என்க விஜய் பார்க்க வேண்டுமென கூறி அண்ணனின் உதவியோடு அவனை காண சென்றாள். சுவாச குழாய் மாற்றி நெஞ்சிலும் வயிற்றிலும் கட்டுக்கள் கட்டியிருக்க உணர்வே இல்லாமல் இருக்கும் விஜயை கண்டு கண்ணீர் புகுத்தவளோ தன் அத்தையை துணையாய் அழைத்து மனதோடு மன்றாடினாள். காயங்கள் கொண்ட தேகமும் உள்ளமும் ஒருவரை ஒருவர் நேசிக்க தயாராக வாய்ப்புகள் அமைந்தும் சூழ்நிலைதான் அமையாமல் போனது. இது என்ன புதுவிதமான வித்தியாசம் என்ற எண்ணம்தான் அவளுக்கு. விஜயின் உடல்நிலையை எண்ணி குடும்பத்தார் அனைவரும் கதிகலங்கி போய் காத்திருந்தனர். முழுதாக அவனை அனுமதித்து 4 நாட்கள் இப்போது கடந்திருக்க மெல்ல அவனிடம் அசைவு வர ஆரம்பித்தது. செவிலி பெண் மருத்துவரை அழைக்க உடனே மருத்துவர் வந்து பரிசோதிக்க என்னவோ ஏதோ ஒன்று தவிப்போடு வீட்டார்கள் இருந்தனர். சிறிது நேரம் சென்று வெளியே வந்தவர்களோ விஜய்க்கு சுய உணர்வு வந்துவிட்டதாக கூறி இனி உயிருக்கு ஆபத்தில்லை என கூறிவிட தன் அத்தைக்கே முதலில் நன்றி கூறினாள் மகிழினி. இறந்தவர்கள் தெய்வமாக இருந்து தன்னை வழி நடத்துவார்கள் என்பது எத்தகைய உண்மை என்பதை போல்தான் இருந்தது அவளுக்கு. அவன் விழி திறந்து தங்களை காணும் நொடிக்கு காத்திருக்க மாலை நேரம் போலே மெல்ல விழி திறந்தான். செவிலியர் கூறியதும் சத்தமில்லாது அனைவரும் உள்ளே வந்து அவனை கண்டனர். வேந்தன் இல்லாதது பெண்கள் மூவரும் இருக்க, விஜய் நெஞ்சினை வதைக்கும் உருகிய அழைப்பில் மொத்த காதலையும் கவலையும் ஒரு சேர கண்டான். அவனின் விழிகளும் நெற்றியில் போட்டிருந்த கட்டினை கண்டதை தவிர அவனால் எதுவும் பேச முடியவில்லை. பின் மெல்ல போராடி கோசலையும் மகிழினியும் அவனுக்கு பழச்சாறினை பருக வைத்தனர். தன்னவளிடம் மனம் விட்டு பேச மனமோ துடிக்க வார்த்தைகளோ வரவில்லை. பார்வையோ அவளை மட்டுமே கண்டான். அதே போல் எப்படி இந்த வலையை தாங்கிக் கொண்டு இருக்கிறான் என்பது போல்தான் அவளுமே அவனை மட்டுமே நினைத்தாள். தருணை கோர்ட்டில் ஆஜர்படுத்தி நீதிபதியின் முன் தீர்ப்பினை விசாரிக்க மகிழினிடம் பேசிய ஆடியோ ரெக்கார்ட் அவன் வாயாலே தங்களிடம் உண்மையை கூறியது அனைத்தையும் போட்டு காட்டினர். பின் மருத்துவமனையில் இருந்து வேந்தனின் உதவியோடு கோர்ட்டுக்கு வந்து தன் பெண்மையை பறிக்க முயற்சித்து தன் கணவனுக்கு ஆபத்து கொடுத்ததையும் கூறினாள். அனைத்து சாட்சியங்களும் தருணுக்கு எதிராக இருக்க நீதிபதியோ விசாரித்து பின் அவனுக்கு கொலை செய்த குற்றத்துக்காகவும் பலாத்காரம் செய்ய முயன்ற குற்றத்துக்காகவும் 50,000 பணம் கட்டி 2 ஆண்டுகள் சிறை தண்டனை தீர்ப்பு கொடுத்தனர். தலைகுனிந்தான். தவறு செய்து தண்டனை கிடைத்த பின்னே உணர்ந்து கொண்டான். காலை உணவு நேரம் போல் காலை உணவு நேரம் போல் மகிழினி மட்டும் இருக்க மெல்ல அமர வைத்து அவனை வெதுவெதுப்பான தண்ணீரில் சுத்தம் செய்தாள். பின் உணவினை எடுத்து ஸ்பூனால் விஜய்க்கு ஊட்ட முயல, இந்த அம்மா காட்ட முடியாத பாசத்தையும் அன்பையும் அவ உனக்கு காட்டி உன்னை நல்லபடியா பார்த்துப்பாடா. அன்னையின் வார்த்தைகளோ நினைவில் ஒலித்தது. என்ன யோசனை, ஆ காட்டுங்க என்றதும் அவனும் தன் அதரங்களை பிரிக்க உணவினை ஊட்டினாள். உன் நெத்தியில எப்படி கட்டு வந்தது, என்ன நடந்தது, எனக்கு எப்படி இப்படி இங்க என்று கண் விழித்து 3 நாட்களாக இல்லாது இப்போது தனிமையில் இருக்கும் நொடி கேட்டான். அது வந்து என தயங்கியவளோ தருணின் செய்கை அனைத்தையும் கூறி தண்டனை பெற்றதையும் கூறினாள். அண்ணன் சொன்னா, என்னை காப்பாத்த வந்தவனும் என்கிட்ட மொபைல்ல பேசுறவனும் ஒன்னா, எப்படி சரியா எனக்கு ஆபத்து வர நேரத்துல வந்தாங்கன்னு தெரியல. அப்படின்னா நம்மள பாத்துக்கிட்ட யாரோ இருக்காங்க. நீ அவங்க முகத்தை பாக்கலையா? இல்லைங்க, ஆனா அவனோட உருவம் என்று அண்ணன் கூறியதை வைத்து கூறவே, அப்படி யாரா இருக்கும்? ஒருவேளை அன்னை தன் பாதுகாப்புக்கு வைத்த பாடிகார்டாக இருக்குமோ? அவனே மனதினுள் கூறிக்கொண்டான். பின் வந்த நாட்களில் எல்லாம் கோசலை மகிழினி இருவரும் அவனை மாறி மாறி பார்த்து கொண்டனர். மாலை நேரம் போல் அவனை கைத்தாங்கலாக வீல்சேரில் அமர வைத்து வாக்கிங் அழைத்துச் சென்றனர். மருத்துவமனையில் வந்து சேர்ந்து 10 நாட்களான நிலையில் அன்று வீட்டுக்கு அழைத்துச் செல்ல கூறினர். காயம் முழுதாக சரியாகவில்லை, கட்டு மாத்த அடிக்கடி வர வேண்டுமென மருத்துவர் அவனை முழுதாக பரிசோதித்து கூறவே கேட்டுக்கொண்டு கிளம்பினர். விஜய் கண்ணா, நம்ம வீட்டுக்கு போகலாம். கோசலை தன்னோடு அழைக்க, அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம், விஜய் அவங்க வீட்டிலே இருக்கட்டுமா முடிவினை கூறினாள் மகிழினி. தாங்கள் வாழும் குவார்டர்ஸ் வீடு இவனுக்கு எப்படி செட் ஆகும்? அதுவும் காயங்களோடு இருப்பவனுக்கு என்னதான் கவனமாக கவனித்துக் கொண்டாலும் ஒரு சில நேரங்களில் அவனுக்கு தங்கள் வீட்டில் இருப்பது கஷ்டமாக தோன்றிவிடும் என நினைத்து விட்டாள் மகிழினி. கோசலம்மா, நீங்க நம்ம வீட்டுக்கு வாங்க, எல்லாரும் ஒன்னா இருக்கலாம். அன்னைக்கு நான் உங்களை வீட்டை விட்டு அனுப்புனது நான் தான் ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேன். எனக்கு இந்த தண்டனையோ என்னவோ அதனால. சேச்சே, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, சரி வாங்க வீட்டுக்கு போவோம் கூறிவிட்டு கிளம்ப வேந்தன் வர அனைவரையும் அழைத்து கொண்டு வீட்டுக்கு வந்து சேர்ந்தனர். மகிழினின் அறையிலே விஜயை கைத்தாங்களாக அழைத்து கொண்டு வந்து படுக்க வைக்க, நான் போய் உனக்கு ஜூஸ் போட்டு கொண்டு வரேன் என கூறி கோசலை சென்றுவிட மகிழினியோ விஜயை கண்டாள். அவன் ஏதோ தன்னிடம் பேச நினைக்கிறான் என்பது காரில் ஏறிய நொடியிலிருந்து புரிய கவனித்துக் கொண்டிருந்தவளும் இப்போது, என்னாச்சு, என்கிட்ட ஏதாவது பேசணுமா கேட்க, உன் அண்ணனை கொஞ்சம் வர சொல்ல. ஏன் நான் இருக்கேன் சொல்லுங்க, ரெஸ்ட் ரூம் போகணுமா? இல்ல. அப்புறம் என்ன, நீ உன் அண்ணனை வர சொல்லு என்றதும் வெளியேறியவளோ வேந்தனை அழைத்து கொண்டு மறுபடியும் கதவினை சாத்தி உள்ளே நுழைந்தனர். என்ன விஜயன்?
அன்னைக்கு இவளை ஒருத்தன் கார்ல இடிக்க முயற்சி பண்ணான்னு சொல்லி விசாரிக்க சொன்னேன்ல, என்னாச்சு? நானும் ரவியும் நீ சொன்ன அந்த டிபார்ட்மெண்ட் போனோம். பட் ஆனா அங்க கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் காலி பண்ணிட்டு போனாங்க, அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க சொன்னாங்க. ஓ, அதுக்கப்புறம் அவனை தேடலையா? இல்ல, இதோ அவனோட போட்டோ என்று தன் கைபேசியில் அவனின் புகைப்படத்தை காட்ட, இவனே தான் இன்னைக்கு நம்ம ஹாஸ்பிட்டலை விட்டு வெளியில வரும்போது எதிர்த்தாப்புல இருக்கிற ஒரு ரெஸ்டாரண்ட்ல உட்காந்து நம்மளே பார்த்துக்கிட்டு இருந்தான். இவன் மேலதான் சந்தேகமா இருக்கு. கேசவனை பத்தி விசாரிச்சீங்களா? இல்ல, ஆனா இங்கிருந்த தகவலை அடிக்கடி தருணுக்கு ஷேர் பண்ணிருக்கான். எஸ்டிடி கால் அதிகமா பண்ணிருக்கான். தேடிக்கிட்டே தான் இருக்கும் என்கவே அதெல்லாம் இப்போதைக்கு ரவியும் என் அண்ணனும் பாத்துப்பாங்க. நீங்க இதை பத்திலாம் நினைச்சு கவலைப்படாதீங்க. தப்பு பண்ணவன் எங்க போக போறான்? என்னைக்கா இருந்தாலும் தண்டனை கிடைக்கத்தானே போகுது என்றோ அவன் கூறியதை இன்று அவள் கூறினாள். கோசலை சில நாட்களுக்கு இவர்களோடு இருப்பதாக கூற சரியென வேந்தன் மட்டும் சென்று விட்டான். நீங்க ஹோட்டலுக்கு போகலையா கோசலையம்மா? நீ இல்லாம எப்படி? என்னைக்கு நீ வர்றையோ அன்னைக்கு நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து போகலாம் என்க உணவறிந்து முடித்து சிறிது நேரம் அமர்ந்து பேசி மாத்திரையை கொடுத்துவிட்டு கோசலையோ வெளியேற முயன்றார். அன்னையை பின்தொடர்ந்து அவளும் வெளியே வர, ஏய் நீ எங்க வர்ற? விஜய் கூட இருந்து கவனிச்சுக்கோ, திடீர் நைட் ஏதாவது தேவைப்பட்டா என்றதும் சரி என ஒத்துக்கொண்டாள். கோசலை சென்ற பின் கதவினை மூடிவிட்டு இதிலோரு புன்னகை மின்ன அவளை கண்டவாறே இருந்தான். நீண்ட நாட்களுக்கு பின் அவனின் புன்னகையை கண்டு ஒரு சேர ஒரு நொடி ரசித்து பின் அங்கிருந்த சோஃபாவில் அமர்ந்தாள். பெட் நீளமா தானே இருக்கு, இங்க வந்து படுக்கலாம்ல? தேவையில்லை. ஏன் பயமா? அப்படிலாம் ஒண்ணும் இல்லையே. தூங்கும் போது உருண்டு படுக்கிற பழக்கம் எனக்கு இருக்கு, அதான் நான் இங்கேயே படுத்துக்கிறேன். ஏதாவது தேவைன்னா கூப்பிடுங்க கூறியவளோ பெட்ஷீட் ஒன்றை எடுக்க, அப்போ ஃபியூச்சர்ல எனக்கு நல்லா வசதியா போச்சு புருவம் உயர்த்தி கூறவே நொடியில் புரிந்து கொண்டவளோ முறைப்போடு படுத்து விட்டாள். உள்ளுக்குள் சிரிக்கும் வெக்கச் சிரிப்பினை அவளின் முகமோ அவனுக்கு தெளிவாக காட்டி கொடுத்தது. இப்போது அந்த அறையின் அரை வெளிச்சம் மட்டுமே சூழ்ந்திருக்க ஏனோ இருவருக்கும் உறக்கம் என்பதே வரவில்லை. திரும்பி படுக்க விழித்திருக்கும் தன்னவனை கண்டவளோ அவனை கண்டாள். மௌனமோடு அந்த தனிமையில் சத்தமில்லா நேரத்தில் இருவரின் மனங்கள் ஒன்றிணைய விளையால் காதலை பரிமாறிக்கொண்டனர். உன் கண்களை கண்டவுடன் என் கண்களில் கண் சிமிட்டும் தன்மை கொள்ளையடித்து விட்டது. என் கண்ணே, உன் கண்கள் செய்த மாயம் காயமானதடி. என் இதயம் எப்போதும் மாறாத அன்பில் மௌன மொழியாய் நீ என்று என் வாழ்வில் உரிமையாய் வலம் வரப்போகிறாய். என் மனச்சிறையில் இருக்கும் எண்ணங்களோ இன்னுமா என் விழித்திரையின் மூலம் உனக்கு புரியவில்லை? எதற்காக என் விழிகள் உன்னை தேடுகிறது? என் மனமே உன்னை நாடுகிறதே. இருவரும் கண்களாலே பார்த்து பேசிக்கொண்டு எப்போதுதான் நித்திரைக்கு சென்றார்கள் என்றே தெரியவில்லை. மறுநாள் இருவருமே தாமதமாகத்தான் எழுந்தனர்.
மகிழினிடம் மட்டுமே அழைப்பு விடுத்தவனோ அன்று வேந்தனுக்கு அழைப்பு விடுத்து அலுவலகத்தில் சென்று விசாரிக்குமாறு கூறினான். யார் நீங்க? எங்களுக்கு ஹெல்ப் பண்றீங்கன்னு புரியுது, ஆனா ஏன் மறைஞ்சிருந்து பண்றீங்க? சொன்னது மட்டும் செய்யுங்க வேந்தன், ஆபீஸ்ல போய் விசாரிங்க என்றதும் சரி என கேட்டுக்கொண்டான். பின் மகிழினிடம் கைபேசியில் கூற விஜயோ ரவியோ உடன் அழைத்துச் செல்லுமாறு கூறினான். RS நிறுவனத்தின் முன்னே வந்து வேந்தன் ரவி இருவரும் இறங்க தாங்கள் வருவதை யாரிடமும் கூற வேண்டாம் என கூறியிருந்தான் வேந்தன். உள்ளே நுழைய எதுவும் ஆதாரம் கிடைக்குமா, எதற்காக அப்படி கூறினான் என்ற எண்ணத்தில் வரவேற்பில் நின்று பார்வையால் அலசினர். வரவேற்பில் இருந்த பணிப்பெண் யாரை சந்திக்க வந்திருப்பதாக கூற மகிழினி அண்ணன் விஜயன் தோழன் என கூறி உள்ளே சென்றனர். ரவியோ வேலை செய்யும் அனைவரையும் சந்தேக பார்வையோடு காண அந்த நொடி ரவிக்கு அழைப்பு வந்தது அவனிடமிருந்து. ஆபீஸ் போயிட்டீங்களா? பழைய டீட்டெயில்ஸ் இருக்கிற ஃபைல் எடுத்து இதுக்கு முன்னாடி எதுவும் டெத் கேஸ், சூசைட் கேஸ் இந்த நிறுவனத்துல நடந்திருக்கா? யாராவது வெறுத்து போய் ஆபீஸை விட்டு போனாங்களா? இல்ல பழி வாங்குவேன் ஆத்திரத்தோடு போனாங்களா? இப்படி ஏதாவது நடந்ததா தேடி பார்த்து விசாரிங்க என கூறி வைத்துவிட அதே மாதிரியே இருவரும் நடந்து கொண்டனர். முதலில் கோப்புகள் அனைத்தையும் சரிபார்க்க பின் அங்கே பல வருடமாக வேலை பார்த்தவர்களிடம் விசாரிக்க ராமமூர்த்தியின் பேச்சிலும் பார்வையிலும் சந்தேகம் இருப்பது போல் தோன்றியது. நன்றி.